rishabam,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த சுக்கிர பகவானாலும் பத்தாம் ஆதி சனி சனி பகவானாலும் லாபமும் யோகமும் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை, அதாவது இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். ரிஷபராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும், பத்தாம் இடத்திலே சுக்கிர பகவானும், அவரோடு செவ்வாய் பகவானும் சனி பகவானும், லாபஸ்தானத்திலே சூரிய பகவான், ராகு பகவான், புத பகவானும், விரயஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு முயற்சிக்குரிய மூன்றாம் அதியான சந்திர பகவான் ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பயணிக்க காத்திருக்கின்றார். அப்போ ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடங்களில் வரும்போது இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமம் இல்லை, ஆனால் வேதை தினம் வருகிறது. செவ்வாய் புதன் இரண்டு நாட்களும் உங்களுக்கு வேதை நாட்கள். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா என்று எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அதன்படி பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி அன்று பௌர்ணமி திதி, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி, நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய நாள். இந்த பௌர்ணமி திதி மறுநாள் வர, அதாவது திங்கட்கிழமை இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மதியம் ஒரு மணி வரை பௌர்ணமி திதி. அதன் பிறகு பிரதமை திதியும், நட்சத்திரம் பகல் பதினோரு மணி வரை உத்தர நட்சத்திரமும், அதன் பின்பு அஸ்த நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள், அன்று பங்குனி உத்திரம். அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் மூன்று மணி வரை பிரதமை திதியும், தேய்பிறை பிரதமை திதியும், அதன் பின்பு துவிதியை நட்சத்திரமும் துவிதியை திதியும், நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் ரெண்டு மணிக்கு மேலே சித்திரை நட்சத்திரம் வருகிறது. அடுத்து புதன்கிழமை இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி மதியம் ஐ மாலை ஐந்து மணி வரை புதன்கிழமைக்கு இருபத்தி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமைக்கு மதியம் மாலை ஐந்து மணி வரை துவிதிய திதியும் அதன் பின்பு திருதியை திதியும் வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சித்திர நட்சத்திரம் மாலை நான்கு மணி வரையும் அதன் பின்பு சுவாதி நட்சத்திரமும் வருகிறது. அன்று சுபமுகூர்த்த நாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மா மாலை ஐந்து மணி வரை திருதியை திதியும் அதன் பின்பு சதுர்த்தி திதியும் வருகிறது. மாலை ஆறு மணி வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்பு விசாக நட்சத்திரம் வருகிறது. அன்று அமிர்த யோகம் கூடிய நாள். அன்று சங்கடகர சதுர்த்தி, தேய்பிரையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்று கரிநாள். அடுத்து வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி வரை சதுர்த்தி திதியும் அதன் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. இரவு ஏழு மணி வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்பு அனுச நட்சத்திரமும் வருகிறது. சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி இரவு ஏழு மணி வரை பஞ்சமி திதியும் அதன் பின்பு சஷ்டி திதியும் வருகிறது. அதேபோல் இரவு ஏழு மணி வரை அனுச நட்சத்திரமும் அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள். ரிஷபராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். இந்த வாரத்தில் முதல் முதல் சொன்ன மாதிரி சந்திராசிரமம் இல்லை, வேதை தினம் மட்டும் வருகிறது. அது வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு வேதை தினம். அப்போ இந்த இரண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பத்தில் அமர்ந்த பத்தில் அமர்ந்த சுக்கிர பகவான் யோகத்தை தருவார், பதவி யோகத்தை தருவார், பொருளாதார ரீதியாக வளத்தை தருவார், கடன் நோய் வம்பு வழக்கிலிருந்து காணாமல் போகச் செய்வார், லாபங்கள் மிகுந்து கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் லாபங்கள் நிறைய கிடைக்கும். எதிர்பாராத நண்பர்களின் உதவி அல்லது அது தொழில் செய்யக்கூடியவர்களால் கிடைக்கக்கூடிய லாபங்கள், வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடிய தன லாபங்கள், அதாவது லேபர்ஸோட லாபங்கள், இவை எல்லாமே ஒரு சேர்ந்து கிடைக்க போகிற காரணத்தினால இந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறந்து வழங்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரம், லாபமும் நிறைய கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்திகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்லாயிருக்கும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தில் புதன்கிழமை யோகமான நாள். ஞாயிற்றுக்கிழமைக்கு பௌர்ணமி வருகிறது. திங்கட்கிழமைக்கு பங்குனி உத்திரம் வருகிறது. அதனால் சுபமுகூர்த்தத்தை இந்த வாரத்தில் பேசலாம், உறுதி செய்யலாம். இறுதியாக ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு நன்றாக இருக்கும், ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு திருப்திகரமான வாரம். செவ்வாய் சுக்கிரன் இணைவு பத்தாம் இடத்தில் அமரும் பொழுது மதிப்பு, மரியாதை, கௌரவம் இவையெல்லாம் தானாக கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. யோக பலமான வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வாரத்தின் துவக்க நாளிலேயே பௌர்ணமி திதி வருகிறது. அவரவர் இல்லத்து குலதெய்வத்தையும் சுமங்கலி பூஜை செய்தால் நல்ல யோகம் உண்டு. சத்யநாராயண பூஜைக்கு இன்னும் பவர் ஜாஸ்தியாக உண்டு. திங்கட்கிழமைக்கு பங்குனி உத்திரம் வருகிறது. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான சங்கடங்களும் அகன்று விட வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வருகிறது. இந்த பஞ்சமி திதியில் வராகியம்மனை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் வந்து தெய்வ வாரமாக யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மங்களத்தை எதிர்பார்த்து காத்து குடிக்க பெண்களுக்கெல்லாம் சுப மங்கள யோகங்கள் கிடைக்கும். அது குறிப்பாக சொல்ல போனோம்னா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், புத்திரபாக்கியங்கள் கிடைக்கும், லாப பலங்கள் மிகுந்து கிடைக்கும், குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் சுற்றுலா செல்வங்களுக்கோ அல்லது ஒரு முக்கியமான ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற நிலைகள் கிடைக்கும். லாபமும் யோகமும் கூடிய இந்த வாரத்தை சுபமாக பயன்படுத்தினால் நிச்சயமாக ஜெயம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. யோக பலம் பெற இனிய நல்வாழ்த்துக்கள்.